சென்னையில விவசாயிகளுக்கும் விவசாயம் சார்ந்து வேலை செஞ்சுட்டு இருக்கிறவங்களையும் சந்திக்கணும்னு சொல்லி நிறைய பேர் அழைச்சி பேசணும் அதுல முக்கியமா வந்து ஹிமாக்கரண் அவர்கள் அப்புறம் ரேகா அவங்க அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் இங்கே வந்திருந்தாங்க மணி அவங்க நம்ம ப்ரொஃபஸர் இஸ்மாயில் அவர்கள் இங்க எல்லாருமே மீட் பண்ணி விவசாயம் சார்ந்து இங்கே என்ன தேவை இருக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு நாங்கள் பேசும்போது அவங்க தான் எங்களுக்கு அட்வைசரா வந்தவங்க அப்போ வந்து அவங்க கூட சேர்ந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு பேசிட்டே இருக்கும் தான் ரொம்ப வருஷம் கழிச்சு இந்த விஷயம் வந்துச்சு சென்னையில இந்த மாதிரி திருவிழா நடந்து ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு கொரோனாக்கு முன்னாடி நடத்திட்டு இருந்தோம் கொரோனாக்கு அப்புறமா வந்து எல்லா விவசாயிகளையும் ஒண்ணு செய்கிறது ரொம்ப கஷ்டம் ஆயிடுச்சு சென்னையில தான் நுகர்வோர் அதிகமா இருக்காங்க ஒரு தமிழ்நாட்டுல எட்டு கோடி பேர் இருக்கோம்னா சென்னையில ரெண்டு கோடி பேர் இருக்கும் அப்போ இங்கதான் நுகர்வோர் அதிகமா இருக்காங்க இங்க இருக்கிற குழந்தைகளுக்கு திருவிழாக்கள் போறது கஷ்டம் நம்ம ஊர் தானியங்கள் என்ன நம்ம சாப்பிட்றது வந்து வெள்ளை அரிசின்னு மட்டும் தான் தெரியும் பட் அப்படி கிடையாது இங்க வந்து ஆயிரம் வெரைட்டிக்கு மேல அரிசி இங்க இருக்கு அப்படி அந்த அரிசியெல்லாம் இன்னும் பராமரிச்சுட்டு இருக்கிற மக்கள் இருக்காங்க அந்த அரிசியை விதைச்சு அந்த நெல் எடுத்து வச்சிட்டு இருக்கிற எத்தனையோ பேர் இங்க இருக்காங்க அவங்க நமக்கு தெரியறதே இல்லை தமிழ்நாட்டுல வந்து விளை பொருட்கள் இருந்து அதை எப்படி வந்து மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களா மாத்த முடியும் எத்தனை மாதிரி ப்ராடக்ட்ஸ் பண்ண முடியுமோ அத்தனை ப்ராடக்ட்ஸும் ஆர்கானிக்கா இயற்கைக்கு துன்புறுத்தாம வந்து துணிகள் எப்படி பண்ண முடியும் உணவு எப்படி பண்ண முடியும் சத்தான உணவு குழந்தைகளுக்கு எப்படி பண்ண முடியும்னு பண்ற ஒரு சின்ன கூட்டம் தான் தமிழ்நாட்டுல இருக்கு அவங்க எல்லாரையும் முதல்ல இந்த விழா கமிட்டிக்கு தெரிவிச்சுக்கிறேன் ரொம்ப ரொம்ப நன்றி இந்த மாதிரி வந்து மக்களுக்காக குழந்தைகளுக்காக பண்ணணும் வந்து அவங்களோட நேரத்தை எல்லாம் விட்டுட்டு ஒரு மூணு மாசம் உழைச்சு இது பண்ணியிருக்காங்க உழவன் பவுண்டேஷனும் இதுக்கு ஒரு சிறு பங்கு அவங்க கூட என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணி கொடுத்துருக்கோம் அதுல அந்த வகையில இந்த மாதிரி ஒரு விழா ஏற்பாடு பண்ணி இந்த ஒரு சூழலை ஏற்பாடு பண்ணதே ரொம்ப பெரிய விஷயம் இங்க வந்து காலையில் ஒரு ஆயிரம் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் வந்துட்டு போயிருக்காங்க பள்ளி மாணவர்களை இங்க வந்தது ஒரு மிகப்பெரிய விஷயம் அந்த பள்ளிகளுக்கு முக்கியமா நன்றி சொல்றேன் இன்னும் ரெண்டு நாள் இது நடக்க போகுது நாளைக்கு நாளைக்கு இன்னும் ரெண்டு நாள் இந்த திருவிழா இருக்க போகுது இது ரொம்ப ரேரான விஷயம் தமிழ்நாட்டு சென்னையில நடக்கிறது ஸோ என்னோட ஃபேமிலியும் நாளைக்கு வருவாங்க குழந்தைங்களும் வர சொல்லியிருக்கேன் ஏன்னா இது மிஸ் பண்ணவே கூடாது நாம போய் திருவிழாவுக்கு போய் ஊருக்கு கூட்டிட்டு போய் காமிக்கிறது ரொம்ப அரிதாயிடுச்சு ஆனா இங்க எல்லாமே உங்க வாசலுக்கு வந்திருக்கு சென்னையில நடக்குதுங்கும்போது தயவு செஞ்சு இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை பயன்படுத்திக்கோங்க குழந்தைங்களை கூட்டிட்டு வந்து இங்க இருக்கிற ரேக்லா ரைஸ்லாம் ரேக்லா வண்டி எல்லாம் வச்சிருக்காங்க இதெல்லாம் நான் பார்த்து ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு இங்க ரேக்லா வண்டிகள் இருக்கு மாடு வெரைட்டி நமக்கு நாலஞ்சு தான் இருக்கும் கிட்டத்தட்ட இருபது வெரைட்டிக்கு மேல இங்க கொண்டு வந்திருக்காங்க ஆடுல இருந்து பறவைகள்ல இருந்து அதே மாதிரி ரெடிமேடு ஃபுட்டும் இருக்கு அது இல்லாம பேக்டா வந்து நீங்க வந்து வாங்கக்கூடிய மில்லர்ஸ்ல பண்ண பொருட்கள் அதே மாதிரி நம்ம ஊர் நம்ம நாட்டு வெரைட்டி அரிசி வாங்கிட்டு போகலாம் விதைகள் கிடைக்குது எல்லா ஆப்பர்ச்சுனிட்டியும் ஒரே இடத்துல ஏற்பாடு பண்ணிருக்காங்க இதை பார்த்துட்டு இருக்கிறவங்க இன்னும் ரெண்டு நாள் இருக்கு இருபத்தி எட்டு இன்னும் ரெண்டு நாள் இருக்கு வந்து கலந்துக்குங்க காலையில பத்து மணில இருந்து நைட்டு பத்து மணி வரைக்கும் இருக்கு சோ இதுக்கு எவ்வளவு அட்வர்டைஸ் பண்ண முடியுமோ பண்ணுங்க இதை கொண்டு போய் சேர்க்கணும்னு நம்ம மீடியா தோழர்களையும் நான் நண்பர்களையும் கேட்டுக்கிறேன் நன்றி எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு என்ன சொல்ல போனா நீங்க வந்து நாங்க சொல்ல வேண்டிய எல்லா விஷயத்தையுமே நீங்க சொல்லுங்க அதான் நம்ம சொல்ற மாதிரி கறி கஞ்சியில ஆரம்பிச்சு கம்மங்குள்ள ஆரம்பிச்சு இருக்க கால வரைக்கும் அத்தனையுமே நம்ம தமிழ் பாரம்பரியம் அதை நீங்க சொல்றப்ப எங்களுக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்குனே உண்மையிலே நீங்க ஒவ்வொரு நம்ம கடகுடி சிங்க மாவட்டம் இங்க மாவட்டம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரிதான் நீங்க காலையை புடிச்சுட்டு வந்தா அந்த அய்யனார் சாமி அப்படியே காலையை புடிச்சு வர மாதிரி ஒரு புத்துணவு ஏற்படுக்கலாம் கை தட்டலாம் அதோட ஒரு முக்கியமான விஷயம் வந்து எப்ப பார்த்தாலும் நம்ம கார்த்தியான காலை வராரே வராரு அவர் அடுத்து வந்து நம்ம சென்னையில் வந்து இந்த மாதிரி ஜல்லிக்கட்டு அவர் தலைவில நடக்குமா அப்படின்னு கேக்குறாங்க ஜல்லிக்கட்டு ஏற்பட லைசென்ஸ் வாங்கணும் ஆனா வாங்கன நிச்சயமா எல்லா காலையும் கொண்டு இறக்கிடுவாங்க சென்னையில் என் கால ஓடணும் ஒரு பெரிய கூட்டம் இருக்கும் இவர்கிட்ட சொன்னா அதுவும் ஏற்பாடு பண்ணாலும் பண்ணுவாரு சூப்பர் நாங்க இது ஒரு ஆசையா தான் நினைக்கிறோம் கண்டிப்பா என்ன அப்படின்னா நான் வந்து ஜல்லிக்கட்டுக்கு முன்னாடி பாத்தது இல்ல படத்துல தான் நாங்க போய் ஆக்சுவலா ஷூட் பண்ணும்போது நான் நின்று பார்த்தேன் அது உண்மையா வேற ஒரு அது ஒரு பிரமாதமான ஒரு விஷயம் அது ஒரு பிரமாதமான விஷயம் உண்மை நீங்க பலன் தான் எங்களுக்கு ஞாபகம் வந்தது அந்த கால கூட அங்க சேர்ந்து நீ நிக்கிறப்ப எங்களுக்கு கருக்கு கருக்குன்னு ஒரு மாதிரி இருக்கு அவனை பேர் பார்த்தோன்னே அவன் பேர் டோனின்னு எங்களுக்கு சொன்னாங்க ஆனா உண்மையிலே அது நீங்க வச்ச பேருங்கிறது எங்களுக்கு இங்க வச்ச இருக்கு ஆனா அந்த கால கூட ஒரு மாதிரி வைக்கிற பேச ஒட்டிக்கும் ஒரு சில பேர் மாதிரி இருக்கும் உண்மைதானே ஆனா அது எப்படின்னு எங்க எல்லாம் பார்க்க சும்மா சொல்லிக்கிட்டு இருக்காங்க பாக்கலாம் ரொம்ப கொடூரமான ஒரு மிருகம் பக்கத்துல போயிடாதீங்க அப்படின்னாங்க மாதிரிதான் வச்சிருக்காங்க அதனால அது ஒரு ஒரு டேங்க் அளவுக்கு பவர்ஃபுல்லு ஆனா வந்து பெண்கள் கிட்ட அது சாந்தமா இருக்கு குழந்தைங்க கிட்ட சாந்தமா இருக்கு அது பக்கத்துல ஆள் வரும்போது அந்த ஆள் எந்த நோக்கத்தோட வரான்னு அதனால கணிக்க முடியுது அதுதான் அங்க ரொம்ப ஆச்சரியமான விஷயம் ஏன்னா அங்க வந்து பதினஞ்சு வயசு பதினாறு வயசு பசங்க எல்லாம் வந்து காலை பிடிக்கிறாங்கன்றாங்க அது என்னன்னா ஏறு தழுவுதல் தான் வெளிநாடுகள்லாம் ஸ்பெயின் எல்லாம் இருக்குன்னா அந்த மாட்டை காயப்படுத்துவாங்க கட்டி பிடிக்கிறது கட்டி கட்டி பிடிச்சி எவ்வளோனா நம்மளால தாங்க முடியுதுங்கிறது அதை நேர் நின்று பார்க்கும் போது வெளியில டிவில பாக்குறது வேற அது நேர்ல நம்ம அங்க கூட நின்னு பார்க்கும் நம்மளுடைய பண்பாடு இதுதான் நாம அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது இல்லையா அது ஒரு ரொம்ப உன்னதமான ஒரு ஃபீலிங் அது அது உண்மையிலேயே நீங்க சொல்றப்ப எங்களுக்கு அதான் இருக்கு வெளிநாட்டுல எல்லாம் கஷ்டப்படுத்திட்டு இருக்காங்கயா நாங்க தாயா புள்ளையா இன்னும் ரேஷன் கார்டுல மட்டும் தான் எங்க காலை பேர் சேர்க்கல மத்தளவு அவ்வளவு அன்பா இருக்கீங்க அந்த காலை கூட நீங்க இருக்கப்ப எங்களுக்கு அவ்வளவா இருக்கணும் உண்மையிலேயே எங்களோட ஆணழகன் எங்களோட தமிழகன் மெய்யழகன் படம் நீங்க வந்து ரொம்ப சூப்பரான பெரிய கிஃப்ட் ஆகணும் நீங்க இந்த இடத்துக்கு வந்ததுல எங்களுக்கு ரொம்ப பெருமை தமிழ் எந்த இடத்துல எந்த ஒரு இடத்துல விவசாயிங்களுக்கு எந்த ஒரு முன்னேற்றமும் உழவன் ஃபவுண்டேஷன் ஆகட்டும் நீங்களாகட்டும் நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க எங்களோட சென்பதில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நீங்கலாம் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறோம் ஒரு சின்ன ஆசை இங்க அங்கெல்லாம் போனா கூட்டம் கூடியிருக்கு ஏன்னா அங்கேலாம் நாங்கள் நிறைய ட்ரை பண்ணலாம்னு நினைச்சோம் இருந்தாலும் ஒரு குத்து அடிச்சீங்கன்னா எங்கள் பறையெல்லாம் அப்படியே ரெடியாக நின்றுட்ருக்காய்ங்க ஆ கீழே போய்ட்டு அண்ணே அப்படியாண்ணே ஓகேண்ணே இன்னொரு விஷயம் நான் சொல்லுவேன் அண்ணே சொன்னேன் இங்கே நிறையா விவசாயிகள் அவங்களுடைய விளை கொண்டு வந்திருக்காங்க

மண்புழை இருந்துச்சுன்னா அந்த மண்ணில் கண்டிப்பா உயிரினங்கள் இருக்கும் நல்ல ஆர்கானிக் பேட்டர் இருக்கும் இயற்கை இருக்கும் எல்லாமே இருக்கும்ங்கிற ஒரு சகுதிக்காக தான் மண்புழ உரம் ஆரம்பிச்சோம் ரொம்ப பெருமையா இருக்கு விளவன் பவுண்டேஷன் வந்து சிறப்பா பண்றாங்க அதே மாதிரி செம்பொழி தம்பி வந்து ஹரி வந்து ரொம்ப அருமையா பண்ணிட்டு வராரு அது அது கூட சேர்ந்து பல பேர் இருக்காங்க இருக்கிறவங்கலயே நிறைய பேர் மண்வாசனர் மேனக்கா இருக்கிறாங்க அதே மாதிரி ஐயா நிறைய பேர் சேர்ந்து வந்து பல அணுகலா பண்ணிட்டு வரோம் என்ன ஒரு சந்தோஷமா இருக்குன்னா எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு தொண்ணூத்தி ஒண்ணு தொண்ணூத்தி ரெண்டுல வந்து ஆழ்வார் என்னாச்சு நானு பர்நாடு எல்லாம் சேர்ந்து ஒரு கூட்டம் ஒன்று போட்டோம் இயற்கை விவசாயம் சொல்லி கொடுக்கறதுக்காக கூட்டம் போட்டோம் நாலே நாலு பேர் வந்தாங்க இன்னைக்கு அனௌன்ஸ் பண்ணா நிறைய பேர் வராங்க அந்த அளவுக்கு வளர்க்கறதுக்கு காரணம் இந்த மாதிரி இருக்கிற யங்ஸ்டர்ஸ் தான் அவங்களெல்லாம் என்னுடைய வாழ்த்துக்கள் செம்பொழிக்க வாழ்த்துக்கள் தம்பி மூலயமா நிறைய பண்ணிட்டு வரீங்க உங்களுடைய அந்த செலிபிரிட்டி சிங்கர்ஸ்ல இருந்து இப்போ மெய்யழகன் ஆயிட்டீங்க மெய்யழகன் வழியாக எங்கள் நிறைய யங்ஸ்டர்ஸுக்கு வந்து இதை வந்து சொல்லி கொடுக்கணும் இன்னும் சிறந்த படங்கள் நீங்க செய்யணும் எனக்கு வந்து இன்னைக்கு வந்து அப்பா வந்திருந்தாருன்னா இன்னும் சிறப்பா நிறைய சொல்லியிருப்பாரு கிராமத்தை பத்தி அவர் வந்து எனக்கு ரொம்ப நெருங்கிய ஒரு சிவகுமார் அண்ணன் ஸோ அந்த மாதிரி இருக்கும் போது நம்ம எல்லாம் சேர்ந்து இதுக்கு வந்து நிறைய உழைப்போம் இங்கே நிறைய விவசாயிகள் செய்கிற விவசாயிகளும் வந்து இருக்கிறாங்க கண்டிப்பாக நீங்கள் வந்து கொஞ்சம் நேரம் அவங்களோட இருந்து ஏதாவது ஒரு பொருளாவது அவங்க இருந்து வாங்கிட்டு நீங்க வீட்டுக்கு போனோம் இதுதான் என்னுடைய வேண்டுகோள் நன்றி வணக்கம் வாழ்த்துக்கள் குறிப்பாக முதல்ல செம்பொழிலுக்கு வந்து பாரம்பரிய கலைகளை மேடை ஏற்றி அழகு பார்க்குறதுக்கான ஒரு பெரிய மேடை அமைச்சு கொடுத்த செம்பொழி டீமுக்கு வாழ்த்துக்களையும் பாராட்டுதலையும் தெரியப்படுத்திக் கொள்கிறேன் குறிப்பாக ரேகா எனக்கு என்ன சொல்கிறது என்னை மாணவின்னு சொல்கிறதா இல்லை எனக்கு அவங்க குருன்னு சொல்கிறதா அப்படின்னு அவ்வளவு தூரம் குறிப்பாக இங்கே வந்து நம்ம இஸ்மாயில் சார்லாம் வந்திருக்காங்க பெரிய பெரிய ஆட்கள் இருக்கும்போது இந்த சாமானியனையும் சாமானிய கலைஞர்களையும் கூப்பிட்டு கௌரவப்படுத்தினதுக்கு ரொம்ப வாழ்த்துக்களையும் குத்தரிசியோட பச்சரிசி பச்சரிசியோட புழுங்கரிசி இதை விளைவிக்கிற உறவனை பாதுகாக்கிற கூட்டம் ஐயாங்கு